நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. நன்றி.
திட்டம் வந்தோடனே ஃபர்னிச்சர் பார்க் வச்சாச்சு. அதுக்கு கம்பெனிகள் வந்துகிட்டு இருக்கு, இன்டர்நேஷ்னல் லெவலில் வர்றது இருந்தாலும். அது தொடர்ந்து கார் கம்பெனி அது ஜூன் மாதத்தில் வந்து செயல்பாட்டுக்கு வந்துடும் அப்படிங்காங்க. வந்தாலுமே நம்ம பகுதி உள்ளவர்களுக்கு வேலை மறைமுகமாக என்ன கிடைக்கும்? அதுக்கு வந்து எலக்ட்ரிக்கல் கார். நான் வர்றது மார்க்கெட் பெட்ரோலுக்கு அடுத்து எலக்ட்ரிக்கல் தான். வருங்காலத்தில் எலக்ட்ரிக்கல் தான் இருக்கும். ஃபியூச்சரை டெவலப் பண்ணி அதாவது வருங்கால தமிழ்நாடு எப்படி இருக்க வேண்டும் அந்த பணியில் போயிட்டுருக்கு. இப்படி நம்ம போர்ட்ரஸை சுற்றி என்னதான் போர்ட் இடம் மத்திய அரசு கண்ட்ரோலில் இருந்தாலும் எல்லாமே தமிழ்நாடு அரசோட பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டும் தமிழ்நாடு தொழில்துறை முதலமைச்சர் கீழே இருக்கிற டிபார்ட்மெண்ட்டு அனுமதி கொடுத்தாதான் எந்த தொழிலும் தமிழ்நாட்டில் வர முடியாது. நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஒரே உதாரணம் தான் நம்ம ஸ்டெர்லைட் நிறுவனத்தை மூடுறது. தமிழ்நாடு முதலமைச்சர் ஆர்டர் போட்டது, அவங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போராடி பார்த்தாங்க, அது நடக்கலை. அதனால் எந்த திட்டம் ஏன் திட்டம் மத்திய அரசு திட்டம் கிடையாது. இப்படி பல்வேறு கட்டங்களாக சொல்லலாம். சாலை வழியாக போகிற டோல்கேட் எடுத்துக்கோங்க, ரயில்வே ஓட்டுக்கு மேலே எவனும் வாங்க முடியாது. யாரை மக்கள் நினைக்காங்களோ அவங்க தான் வர முடியும். அதே கட்டத்தான் இப்போ உள்ள சூழ்நிலை. அது வந்து பிஜேபி எப்போ பார்த்தாலும் டிவியில் ஒரு ஒரு நிமிஷம் போட்டு நீங்கள் அதை பார்க்கவே வேண்டாம். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி சின்ன சின்ன கருத்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமியாக இருக்கட்டும், அது வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் 3 லட்சம் பேர் சஷ்டியாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு இருக்காங்க. தைப்பூசம் எல்லாம் நம்ம ஊரை தாண்டி தான் போவாங்க, நம்ம ஊரை தாண்டி தான் வருவாங்க. தூத்துக்குடி தெரியாத ஆளே கிடையாது. அதே மாதிரி நம்ம ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு எழுத்தாளர்கள் இருக்காங்க, சுதந்திர போராட்ட வீரர் இருக்காங்க, வஉசியில் தொட்டு பாரதி தொட்டு எல்லாமே தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்தால் கலடிச்சு கொண்டு போன இடம். நம்ம வந்து ஒரு பொறுமையாக பண்ணலாம். நம்மளோட திட்டத்தை நிறைய எடுத்துக்கு நிறைய திட்டம் இருக்குது. நீங்கள் நம்மளுக்குள்ள நெட்டு இருக்குது, எல்லாம் படித்தாலும் வரும். இந்த திட்டத்தை நீங்கள் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு தான் ஒரு உதாரணம் திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த மாநகரம் தூத்துக்குடி மாநகரத்தில் அதிமுக 10 வருஷம் ஆட்சியில் இருந்தாலும் தூத்துக்குடி தொகுதியை எடுத்துக்கலாம், ஓட்டப்பாறை இருக்குது. அந்த மாநகரத்தில் இருந்தாலும் பல்வேறு இடைஞ்சல் பாடுகள். நம்ம முதலமைச்சர் அவர்களே எதிர்கட்சியாக இருக்கிறதையும் வந்திருக்காரு, முதலமைச்சர் இருக்கிறதுல வந்திருக்காரு. இந்த பகுதியில் தண்ணி கேட்டாது மக்கள் அடிப்படை தேவைகள் செய்தனால இன்றைக்கி மக்களோட வாழ்வாதாரம் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு மழை பெஞ்சா அவங்களுக்கு பயம் இல்லை, சாலை வசதி இருக்குது, சுகாதாரம் இருக்குது, அது குப்பையாக இருக்கட்டும் லைட்டாக இருக்கட்டும் அனைத்துமே தொழிற்சாலை இடம் திறந்து வருது. அவங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னென்ன பண்ணி கொடுத்தா வரும்னு இருக்கிறது. இதை நல்லாவே தெரிஞ்சு நம்ம கழக தோழர் அனைவரும் இன்று நடக்கிற சூழ்நிலை எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போகணும். நான் திருப்பியும் சொல்கிறேன், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு, சமூக வலைத்தளங்கள் 3% தான் போகும். தெருமுனை பிரச்சாரம் தான் எடுபடும். தெருமுனை பிரச்சாரத்தில் கழக தோழர் நிறையா இருக்கீங்க, வியாபார பெருமக்கள் மற்ற எல்லாம் அந்த ரோட்டில் நிற்காங்க. நான் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், நம்ம இந்த ரோட்டில் இருக்கோம். அனைவரும் எடுத்து சொல்லி நம்மளோட கருத்துக்கள் நிறைய இருக்குங்க. எல்லாருமே நல்லாவே பேசுவீங்க. சின்ன சின்ன தெருமுனை பிரச்சாரத்தில் பார்த்துருங்க. ஒரு டீ கடையாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் நம்மளோட கருத்தை சொல்லி தளபதி அவர்கள் கருத்தை வலுப்படுத்த கூட்டணி அவர் பார்த்துக்கிட போகிறாரு, வேட்பாளர் அவர் போட்டுக்கிறாரு. நம்ம கழக ஆட்சியை திருப்பி வெல்வோம் 200ன்னு வச்சிருக்க முழக்கத்தை நம்ம கண்டிப்பாக தூத்துக்குடியிலிருந்து ஆரம்பித்து நிறைவேற்றும் என்று கூறி இந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.